நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
சித்தார்த்துக்கு நீதி வேண்டும்,
சித்தார்த்துக்கு நீதி வேண்டும்.
பாரத் மாதா கி தடை செய், தடை செய்.
S F I தடை செய்.
S F I அப்படின்ற ஒரு கொடூரமான பயங்கரவாத மாணவர் அமைப்பு, மாணவர்களிடையில தீவிரவாத சிந்தனைகளை வளர்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எஸ்எஃப்ஐன்ற அவங்களோட அமைப்புல சேராதனால அந்த மாணவரை அடிச்சு கொடுமைப்படுத்தியிருக்காங்க. அந்த மாணவர் இருக்கக்கூடிய விடுதியில அந்த மாணவருடைய உடையை கலட்டி நிர்வாணமாக்கி அந்த மாணவரை சாட்டையால அடிச்சிருக்காங்க. ஆளக்கூடிய திமுக அரசினுடைய ஒரு பொறுப்பாளர் ஜாபர் சாதிக் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் போதைப் பொருள் ரெண்டாயிரம் கோடி அளவிலான உணவுப் பொருள் ரீதியாக போதைப் பொருளாம் கடத்தி டிரான்ஸ்போர்ட் பண்ணிருக்காங்க. Bharat Mata ki Students power, Nations power, Bharat Mata ki Students power.
Jai. Nations power, Students power, Jai. Nations power.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
S F I ஐ கண்டிக்கின்றோம்,
S F I ஐ கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டி S F I ஐ கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம். நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
சித்தார்த்துக்கு நீதி வேண்டும்,
சித்தார்த்துக்கு நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
சித்தார்த்துக்கு நீதி வேண்டும்,
சித்தார்த்துக்கு நீதி வேண்டும்.
ஒழித்திடு, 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 ஒழித்திடு.
S F I ஐ ஒழித்திடு,
S F I ஐ ஒழித்திடு,
ஒழித்திடு, ஒழித்திடு,
ஒழித்திடு, ஒழித்திடு. S F I ஐ தடை செய்,
தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய்.
S F I ஐ தடை செய், பாரத் மாதா கி
S F I ஐ தடை செய். ஜெய், பாரத் மாதா கி
ஜெய். பாரத் மாதா கி ஜெய். பாரத் மாதா கி
ஜெய். நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
சித்தார்த் மரணத்திற்கு நீதி வேண்டும்.
சித்தார்த் மரணத்திற்கு நீதி வேண்டும்.
S F I கேடு,
S F I கேடு,
தடையை போடு,
தடையை போடு.
S F I கேடு,
S F I கேடு,
தடையை போடு,
தடையை போடு.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
சித்தார்த்திற்கு நீதி வேண்டும்,
சித்தார்த்துக்கு நீதி வேண்டும்.
Justice for Justice for Justice for Justice for Justice for Bharat Mata ki Students power, Students power, Students power.
Siddharth, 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 Siddharth. Jai. Nations power, Nations power, Nations power.
தடை செய், தடை செய்.
S F I ஐ தடை செய்,
பயங்கரவாத S F I ஐ
தடை செய், தடை செய்.
பயங்கரவாத S F I ஐ பயங்கரவாத S F I ஐ மாணவ விரோத அமைப்பு S F I ஐ மாணவ விரோத அமைப்பு S F I ஐ நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
தடை செய், தடை செய். தடை செய், தடை செய். தடை செய், தடை செய். தடை செய், தடை செய். சித்தார்த்துக்கு
சித்தார்த்துக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
சித்தார்த்திற்கு நீதி வேண்டும்.
பாரத் மாதா கி
ஜெய்.
பாரத் மாதா கி தடை செய், தடை செய்,
ஜெய். S F I தடை செய்.
தடை செய், தடை செய்.
S F I தடை செய்.
S F I நாட்டிற்கு கேடு.
S F I
நாட்டிற்கு கேடு.
உடனடியாக தடையை போடு.
உடனடியாக தடையை போடு.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், சித்தார்த்திற்கு நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும். சித்தார்த்திற்கு நீதி வேண்டும்.
Justice for justice for ஒழித்திடு, ஒழித்திடு.
Siddharth, Siddharth. S F I ஒழித்திடு.
தடை செய், தடை செய்,
S F I தடை செய்.
தடை செய், தடை செய்.
S F I தடை செய்.
S F I நாட்டிற்கு கேடு.
தடையை போடு.
S F I நாட்டிற்கு கேடு.
தடையை போடு.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
சித்தார்த்திற்கு நீதி வேண்டும். சித்தார்த்திற்கு நீதி வேண்டும்.
என்னுடைய பேர் சந்தோஷ்குமார். ஏபிவிபி தென் தமிழகத்தினுடைய மாநில இணைச் செயலாளராக இருக்கேன். இந்த போராட்டம் அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் தேசிய மாணவர் அமைப்பினுடைய இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் எதனை குறித்து அப்படின்னா, எஸ்எஃப்ஐ அப்படின்ற ஒரு கொடூரமான பயங்கரவாத மாணவர் அமைப்பு, மாணவர்களிடையில தீவிரவாத சிந்தனைகளை வளர்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கேரளாவில் வயநாடு அப்படின்ற ஒரு மாவட்டம், அந்த மாவட்டத்தில் மருத்துவ விலங்கியல் மருத்துவத்துறையில் படிக்கக்கூடிய சித்தார்த் அப்படின்ற ஒரு மாணவர், அந்த மாணவர் வந்து எஸ்எஃப்ஐன்ற அவங்களோட அமைப்பில் சேராதனால எஸ்எஃப்ஐன்ற அவங்களோட அமைப்பில் சேராதனால அந்த மாணவரை சித்திரவதைப்படுத்தியிருக்காங்க. அந்த மாணவரை அடித்து கொடுமைப்படுத்தியிருக்காங்க. அந்த மாணவர் இருக்கக்கூடிய விடுதியில் அந்த மாணவருடைய உடையை கலட்டி நிர்வாணமாக்கி அந்த மாணவரை சாட்டையால் அடிச்சிருக்காங்க. இவ்வளவும் பண்ணி அந்த மாணவரை மன ரீதியாக மன ரீதியாக அந்த மாணவருக்கு அந்த மாணவனுடைய இதுக்குள்ள ஏற்படுத்தி அந்த மாணவன் தூக்கிட்டு தற்கொலை செய்து இறந்திருக்கார். கேரளாவில் மட்டுமில்லை, நாடு முழுக்க பயங்கரவாத சிந்தனைகளை எஸ்எஃப்ஐ வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். தன்னோட அமைப்பில் இணையாத ஒரு காரணத்திற்காக இவ்வளவு தூரம் ஒரு மாணவரை கொடுமை செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த அந்த எஸ்எஃப்ஐ பலவிதமான போதைப் பொருட்களை பலவிதமான போதைப் பொருட்களுக்கு ஆளாகக்கூடிய ஆட்கள் எல்லாம் பொறுப்பில் இருக்காங்க. அந்த கல்லூரி மொத்தத்தையும் எஸ்எஃப்ஐ தன்னுடைய அரசியல் கோட்டையாக பயன்படுத்திட்டு இருக்காங்க கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த கல்லூரியில். அது மட்டும் இல்லை, சம இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கேரளாவில் இதே மாதிரி நடக்கூர் அப்படின்ற ஒரு இடத்துல வந்துட்டு பாலிடெக்னிக் காலேஜ், அந்த காலேஜ்லேயும் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த இடத்தையும் வந்து அந்த இடத்துலையும் வந்துட்டு கேரளாவுடைய கேரளாவில் எஸ்எஃப்ஐனுடைய ஆக்கிரமிப்புகள் அதிகமாக இருக்குது. மாணவர்களை வந்து ரொம்ப கொடுமை செஞ்சு செஞ்சிட்டு இருக்காங்க. இது வந்து ரொம்பவே கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். இப்படிப்பட்ட ஒரு தீவிரவாதமான மாணவர் அமைப்பு தன்னை வந்து மாணவர் அமைப்புன்னு சொல்லிட்டு எதுக்கு நாட்டில் தெரியணும், மாணவர் அமைப்புன்னு சொல்லிட்டு எதுக்கு போகணும்? அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இனி இந்தியாவில் இருக்கவே கூடாது. மத்திய அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த எஸ்எஃப்ஐன்ற அமைப்பை வந்து உடனடியாக தடை செய்ய வேண்டும். இல்லை என்றால் அகில பாரத வித்யார்த்தி பரிஷத் ஏபிவிபி தேசிய மாணவர் அமைப்பு நாடு முழுக்க நாடு முழுக்க கண்டன ஆர்ப்பாட்டம் செய்வோம். போராட்டம் இன்னும் வெடிக்கும் என்பதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அது மட்டும் கிடையாது, சமீபத்தில் தமிழ்நாடு மட்டுமில்லை, தமிழ்நாட்டில் போதைப் பொருளுடைய இது வந்து அதிகமாயிட்டு இருக்கு. உங்களுக்கே தெரியும், ரீசெண்டாக வந்துட்டு ஆளக்கூடிய திமுக அரசினுடைய ஒரு ஒரு பொறுப்பாளர் ஜாபர் சாதிக் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் போதைப் பொருள் ரெண்டாயிரம் கோடி அளவிலான உணவுப் பொருள் ரீதியாக போதைப் பொருளாம் கடத்தி டிரான்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. இப்படி ஆளக்கூடிய அரசு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியினுடைய ஆட்களே வந்துட்டு இப்போ இது மாதிரி விஷயங்கள்லாம் செய்கிறது நாட்டுக்கு எவ்வளோ ஒரு கேடான விஷயம், அவமானமான விஷயம். போதைப் பொருள் தமிழகத்தை தலை தூக்கி மாணவருடைய வாழ்க்கை சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்டு இப்படியெல்லாம் நாட்டில் நடக்கின்ற பொழுது இதையெல்லாம் வந்து அரசாங்கம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. அவர் அவர்கள் அவர்களுடைய ஆள் என்று அவர்களெல்லாம் தலைமுறையாக்கி விட்டு அவர்களுக்கெல்லாம் அரசாங்கம் சப்போர்ட் செஞ்சுட்டு இருக்கு. இது வந்து ஏபிவிபி வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக தமிழ்நாட்டில் போதைப் பொருளெல்லாம் ஒழிய வேண்டும், எஸ்எஃப்ஐயை தடை செய்ய வேண்டும். எஸ்எஃப்ஐ மாணவர் அமைப்பு பலவிதமான தீவிரவாதமான செயல்களை ஈடுபட்டு இருக்காங்க. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். எஸ்எஃப்ஐ உடனடியாக தடை செய்ய வேண்டும். இல்லை என்றால் போராட்டம் எல்லா இடங்களிலும் நடைபெறும். அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் நாடு முழுக்க கண்டிப்பாக போராட்டம் செய்வோம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. Students power, nations power.
Students power.
உறுதுணையாக இருந்த காவல் நண்பர்களுக்கும், ஊடக நண்பர்களுக்கும், பொதுமக்களுக்கும், மாணவ தலைவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து சகோதரர் சித்தார்த் அவர்களுக்கு புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சி நடக்க இருக்கிறது.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
மாணவருக்காக இன்னுயிர் நீத்த
மாணவருக்காக இன்னுயிர் நீத்த
சித்தார்த்துக்கு வீர வணக்கம் செய்கின்றோம்.
சித்தார்த்துக்கு வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
We want justice.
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 We want justice.